இன்று சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் தெரியுமா? இன்று கந்த சஷ்டிக்கு ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் மகா சஷ்டி இன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் விரதத்தை பூர்த்தி செய்யலாம். முருகனின் திருவுருவ படத்துக்கு முன்பாக பச்சரிசி மாவினால் விசேஷமான ஷட்கோண காலத்தை அருங்கோண கோலம் இட வேண்டும். அந்த கோலத்தின் ஆறு முனைகளிலும் முருகனின் மூலமந்திரமான சரவணபவ என்ற எழுத்துக்களை எழுத வேண்டும். கோலத்தின் மையப்பகுதியில் ஓம் என்று எழுதி ஒவ்வொரு முனையிலும் ஒவ்வொரு அகல் தீபம் வைத்து ஏற்றி வழிபடணும். சூரசம்ஹாரம் நடக்கும் நாளான இன்று விரதம் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? காலை ஆறு மணிக்குள் சூரிய உதயத்திற்கு முன்பே தலைக்கு குளித்து வீட்டை சுத்தம் செய்து முருகப்பெருமானின் படத்திற்கு பூ வைத்து விளக்கேற்றலாம். நெய் விளக்கு ஏற்றுவது சிறந்தது. நாள் முழுவதும் தண்ணீர் மட்டும் அருந்தி மிளகு மற்றும் சாப்பிட்டு விரதத்தை கடைப்பிடிக்கலாம். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு ஷட்கோண கோலம் போட்டு அதில் ஆறு தீபங்களை ஏற்ற வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்தர் குரு கவசம், திருப்புகழ் உள்ளிட்ட முருகப்பெருமானுக்குரிய பாடல்களையும் பதிகங்களையும் பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு படைக்கப்படும் கந்தரப்பம், சர்க்கரை பொங்கல், பால், தினைமாவு உள்ளிட்டவற்றை பிரசாதமாக படைத்து வழிபடலாம். மாலை சூரசம்ஹாரம் பார்த்துவிட்டு முருகப்பெருமானுக்கு பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து உங்கள் பூஜையை விரதத்தை நிறைவு செய்யலாம். பூஜையின் தொடக்கத்திலேயே உங்கள் கோரிக்கையை முருகப்பெருமானிடம் மனமுருகி சமர்ப்பித்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். சூரசம்ஹாரம் முடிந்த அடுத்த நாள் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொள்ளும் திருக்கல்யாணம் நடைபெறும் நாள் என்பதால் ஒரு சிலர் ஏழு நாட்களுக்கு விரதம் இருப்பார்கள். அவ்வாறு ஏழு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தை தரிசித்த பிறகு கந்த சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்யலாம்.